ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நல்ல சூப்பராக டேஸ்ட்டாக 1 kg chickenbiryani குக்கரில் தம் போட்டு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். சீரக சம்பா அரிசி 1 கிலோ எடுத்திருக்கேன். இதை ஒரு கப்பில் அளந்து பார்த்துக்கோங்க. அளந்துட்டு இதை ஒரு கழுவு கழுவிட்டு ஊற வச்சுருங்க. இப்போது சிக்கனை ஃபஸ்ட்டு நம்ம ஊற வைக்க போகிறோம். அப்போ தான் சிக்கன் பிரியாணியில் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். மஞ்சத்தூள் 1/4 ஸ்பூன் போட்டுக்கோங்க. மிளகாத்தூள் 1/2 ஸ்பூன், கரம் மசாலா 1/2 ஸ்பூன், தயிர் 2 ஸ்பூன், உப்பு தேவையான அளவு போட்டுக்கோங்க. இப்போ இதை நல்லா கலந்துட்டு இதை இப்போ சிக்கனில் ஊற வச்சிடலாம். 1 கிலோ சிக்கன் போடுறேன். பிரியாணிங்கிறனால இந்த பெரிய சைஸாகவே இருக்கட்டும் சிக்கனு. இப்போ இதெல்லாம் நல்லா கலந்துடலாம். நல்லா இது மாதிரி கலந்துட்டு பிரியாணி செய்கிறதுக்கு முன்னாடியே இதை ஊற வச்சுருங்க. இப்போது குக்கரில் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். அதுலேயே இப்போது நெய் ஊற்றிக்கலாம். ஒரு 3லேருந்து 4 ஸ்பூன் வர வரைக்கும் நெய் ஊற்றிக்கோங்க. இப்போது பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பிரியாணி இலை எல்லாத்தையும் இதில் போட்டுடுறேன். இது பொரிஞ்சோடனே வெங்காயம் போட்டுக்கோங்க. வெங்காயம் 6 வெங்காயம் போட்டிருக்கேன். 1 கிலோ அரிசிக்கு 6 வெங்காயம் போட்டுக்கோங்க. இப்போ இது நல்லா வதங்கட்டும். நல்லா ப்ரௌன் கலரில் வதங்கினதுக்கப்புறம் தக்காளி போட்டுக்கோங்க. தக்காளி 5 தக்காளி போடுறேன். இப்போது தேவையான அளவு உப்பு போட்டுக்கிறேன். இது நல்லா வதங்கட்டும். நல்லா வதங்கிருச்சு. இப்போ இஞ்சி பூண்டு விழுது போடுறேன். ஒரு 3லேருந்து 4 ஸ்பூன் போட்டுக்கோங்க. இஞ்சி பூண்டு பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிடுங்க. நல்லா வதங்கிருச்சு. இப்போது புதினா கொத்தமல்லி சேர்த்துக்கிறேன். புதினா ஒரு கைப்பிடி அளவு, கொத்தமல்லி ஒரு கைப்பிடி அளவு சேர்த்துக்கோங்க. இப்போ இதுவும் வதங்கட்டும். இப்போது மசாலா சேர்த்துக்கலாம். 1 ஸ்பூன் மிளகாத்தூள், 1 ஸ்பூன் மல்லித்தூள், 1 ஸ்பூன் கரம் மசாலா தூள், மஞ்சத்தூள் 1/4 ஸ்பூன் போட்டுக்கோங்க. உங்களுக்கு உரப்பு இன்னும் வேணும்னா 1 ஸ்பூன் மிளகாத்தூள் எக்ஸ்ட்ரா போட்டுக்கோங்க.
மஞ்சத்தூள் 1/4 ஸ்பூன். இப்போ இதில் சிக்கன் போட்டுக்கலாம். அந்த கலந்து வச்சுருந்த சிக்கனை இதில் சேர்த்துக்கிறேன். நல்லா ஒரு 5 மினிட்ஸ் இதுலேயே நல்லா வதங்கட்டும். அப்போ தான் அந்த சிக்கனுக்குள்ளே மசாலாலாம் நல்லா இறங்கும். நல்லா இது மாதிரி சிக்கனை வதக்கிக்கோங்க. இப்போது 1 கப் தயிர் போடுறேன். நல்லா சிக்கனை வதக்கினதுக்கப்புறம் இந்த மாதிரி தயிர் சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான். லைட்டாக இதை கலந்து விட்டுட்டு முந்திரி சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அந்த அளவு சேர்த்துக்கோங்க. ஒரு 6லேருந்து 7 சேர்த்துக்கிறேன். அவ்வளோதான். இப்போ இதில் தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு அரை லெமன் சாறு எடுத்து சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் தண்ணி அளந்து ஊற்றிக்கலாம். 1 கிலோ அரிசி அளக்கும்போது ஒரு 2 கப் அரிசி வந்துச்சு. நான் 4 கப் தண்ணி ஊற்றிக்கிறேன். அவ்வளோதான். நல்லா கொதித்ததுக்கப்புறம் ஊற வச்சுருந்த அரிசியை நல்லா தண்ணியை இருத்துட்டு சேர்த்துக்கோங்க. லைட்டாக மெதுவாக ஒரு கிண்டு கிண்டி விடுங்க. ஓரமாக அப்படியே சுற்றி ஒரு கிண்டு கிண்டிட்டு இந்த அளவுக்கு தண்ணி நல்லா வற்றுனதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு பாதி தண்ணி வற்றி அரிசியும் தண்ணியும் தெரியும். அந்த டைமில் தம் போட்டுக்கலாம். ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இது மாதிரி ஒரு மூடி போட்டு மூடிட்டு அது மேலே ஒரு வெயிட்டு தூக்கி வச்சுருங்க. ஒரு பாத்திரத்தில் தண்ணி பிடிச்சி அது மேலே வச்சா கூட போதும். நல்லா வெயிட் இருக்கணும். அதை தூக்கி வச்சுருங்க. ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் கழித்து எடுத்துக்கலாம். நல்லா இது மாதிரி சூப்பராக வந்துடும். நல்லா சூப்பராக வந்திருக்கு. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாட்டினா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.